Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் உங்ககிட்ட ஒரு சூப்பரான ஒரு online job, ஒரு பார்ட் டைம் ஜாப்பை பார்த்தா இன்றைக்கி நான் உங்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே ரொம்ப சிம்பிளான ஜாப்புங்க. இந்த ஜாப்பை பார்த்தீங்கன்னா டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ரொம்ப டீட்டெயிலாக ஷேர் பண்ண முடியாது, ஏன்னா இந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் வீடியோ மூலியமாக என்னால் வந்து கொடுக்க முடியாது. என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆன்லைன் ஜாப்ஸ், ஒரு பார்ட் டைம் ஜாப்னு சொல்லலாம், அடிஷ்னல் இன்கம் சொல்லலாம். இந்த விஷயத்தை நீங்கள் வந்து பண்ணி உங்களுடைய ஃப்ரீயாக இருக்கக்கூடிய டைமத்தை டயத்தை வந்து நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணி இன்கம் வந்து பார்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஜாப்ஸ் வந்து என்கிட்ட இருக்குது. இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா என் டீம், அதாவது என்னுடைய சப்ஸ்கிரைபருக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து அவங்க வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மூலியமாக அவங்க வந்து ஏர்ன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கான பேமெண்ட் ப்ரூஃப்ஸ் எல்லாமே உங்களுக்கு நான் இந்த வீடியோக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாபுக்குன்னு சொல்லிட்டு ஒரு Telegram சேனல் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கேன். நம்மளுடைய அஃபீஷியல் Telegram சேனல் கிடையாது. இதுக்குன்னு சொல்லிட்டு ப்ரீமியம் ஆன்லைன் ஒர்க்கர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு Telegram சேனல் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கிறேன். இதில் ஜாயின் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஜாப் வந்து நான் வந்து ப்ரொவைட் பண்ண முடியும். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே கிடைக்காது. இந்த ஜாப்பு யாருக்கு லக்குன்னு இருக்கோ அவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோ இருக்கிறதுலே ரொம்ப குட்டியான வீடியோவாக இருக்க போகுது. அதனால் வீடியோவை தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த ஜாப் வந்து என்ன ஏதுங்கிறத அந்த Telegram சேனலில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா இதுக்கு இது வரைக்கும் என் மூலியமாக எவ்வளோ பேர் வந்து ஏர்ன் பண்ணிகிட்டு இருக்காங்களோ அவங்க அதுக்கான பேமெண்ட் ப்ரூஃப்ஸ், நான் எவ்வளோ ஏர்ன் பண்ணிகிட்டு இருக்கேன், நான் எவ்வளோ பேமெண்ட் வந்து எடுத்திருக்கேன், எல்லாமே உங்களுக்கு அந்த வீடியோவில் வந்து கிடைக்குங்க. அந்த Telegram சேனலில் Telegram சேனல் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் ஆன்லைன் ஒர்க்கர்ஸ். அந்த சேனலில் போயிட்டு இம்மீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய விஷயங்களை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னையிலேருந்து இந்த வீடியோ பார்க்குறது நாள்லேருந்து உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. ஜஸ்ட்டு உங்ககிட்ட Android mobile phone with internet connection இருந்துச்சுனாலே போதும். நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம், இல்லை ஃப்ரீயாக வந்து பீப்புள் அதாவது விஐபியாக இருக்கலாம், நீங்கள் யார் வேணாலும் இருக்கலாங்க. உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு அடிஷ்னலாக இன்கம் வேணுமா இல்லையா? என்ன தான் பெரிய பெரிய நடிகராக இருந்தாலும் விளம்பரத்தில் நடிக்கிறாங்களா இல்லையா? கண்டிப்பாக நடித்தா தான் உங்களுக்கு இன்கம். என்ன தான் கவர்மெண்ட்டில் டீச்சராக இருந்தாலும் டியூஷன் சென்டர் தனியாக வைக்கிறாங்க, எதுக்காக? தனியாக அவங்களுக்கு வந்து இன்கம் வேணும். என்ன தான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் டாக்டராக இருந்தாலும் அடிஷ்னலாக கிளினிக் வைக்கிறாங்களா இல்லையா? அவங்களுக்கு அடிஷ்னலாக இன்கம் வேணும். எவ்வளோ தான் பெரிய பெரிய ஆளாக இருந்தாலும் அவங்களுக்கு அடிஷ்னலாக இன்கம் இருந்தால் தான் அவங்களுடைய ஃபேமிலி வந்து பார்த்திங்கன்னா கஷ்டம் இல்லாமல் ரன் பண்ண முடியும். எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் அவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா சைடு இன்கம் சைடு பிஸ்னஸ்ங்கிறது வந்து கண்டிப்பாக தேவைப்படும். அதைத்தான் உங்களுக்கு இன்றைக்கி நான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். நான் என்ன தான் பெரிய யூடியூபர் சேனல் யூடியூப் சேனல் மற்ற விஷயங்கள் பண்ணாலும் எனக்கு அடிஷ்னலாக வந்து இன்கம் வேணும். இல்லைன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுவேன். அதுக்காக நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒம்பது மாதமாக நான் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஒரு நல்ல இன்கம் பார்த்துட்டு இருக்கேன். இதே விஷயத்தை நான் உங்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேன், அதான் நான் ஷேர் பண்ணுறேன். இந்த ஜாப்புக்கு என்னென்னலாம் தகுதி இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஜஸ்ட்டு உங்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா Android mobile phone with internet connection, கொஞ்சம் இங்கிலீஷ் ரீட் பண்ண தெரிஞ்சிருந்தால் போதும் அப்படிங்கிறத அவங்க வந்து சொல்கிறாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது, ஸ்டார்டிங்லேயே சொல்லிடுறேன். நீங்கள் எனக்கு வந்து அமௌண்ட் வந்து பே பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. பட் நான் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சைன் அப் வந்து பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஆல்ரெடி இருக்கக்கூடிய அந்த எக்ஸிட்டிங் பீப்புளால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் யூசர் ஐடி பாஸ்வேர்டு வந்து க்ரியேட் பண்ணி கொடுக்க முடியும். உங்களால் பண்ண முடியாது. இதெல்லாம் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த Telegram சேனலில் போய்ட்டு ஜாயின் பண்ணுங்கள். நிறைய விஷயங்களை நான் வந்து அப்டேட் பண்ணுவேன். ஒவ்வொரு நாளுமே வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஏஜ் லிமிட் வந்து இதுக்கு வந்து எதுவுமே தடை ஒன்றும் கிடையாதுங்க. டார்கெட் கிடையாது, டைமிங் கிடையாது. நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் ஒதுக்க ஒரு ஒதுக்குனா போதும். இதுக்காக என் கூட சேர்ந்து நீங்கள் வந்து ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மணி நேரம் ஒரு ஒதுக்குங்க. உங்களுக்கு மாதம் கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரரூபா சூப்பராக ஏர்ன் பண்ணக்கூடிய கேரண்டி நான் வந்து ஏற்றுக்கிறேன். நான் சொல்லக்கூடிய ஸ்ட்ராட்டஜிலாம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களாலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ண முடியும். இந்த இடத்துல பாஸ் கிடையாது, நான் சொல்லி தான் நீங்கள் வந்து பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களுக்குன்னு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது, உங்களுடைய லைஃப்பை தீர்மானிக்கணும் அப்படின்னா ஒரு ஜாப் வந்து இருந்தால் தாங்க அதில் வந்து நல்லா தீர்மானிக்க முடியும். இந்த லாக்டவுன் டைமில் நம்ம தமிழ்நாட்டில் மட்டுமே ரெண்டு கோடி பேருக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா சேலரியில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் சேலரி வந்து கட் ஆயிருச்சு. மீதி இப்போ இந்த ரீசெண்டாக ஐடி இண்டஸ்ட்ரியில் ஐடி ஸ்டாஃப்க்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா வேலை வந்து போயிடுச்சு அப்படிங்கிறதான் தெளிவாக சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் நம்ம நல்லா சுதாரிப்பாக இருந்து கவனமாக இருந்தால் தான் நம்மளுடைய லைஃப்பை நம்ம கஷ்டம் இல்லாமல் மூவ் பண்ண முடியும். அதுக்கு இப்போவே இருந்து நீங்கள் வந்து பிளான் போடுங்க. அடிஷ்னலாக இன்கம் என்னெல்லாம் பார்க்கலாம், என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது. லேடிஸாக இருந்தீங்கன்னா தையல் பழகலாம், தையல் தச்சு இது மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணலாம். ஜென்ஸாக இருந்தீங்கன்னா டிரைவிங் பண்ணி இந்த மாதிரி பண்ணலாம். இதெல்லாம் ஓகேங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஒர்க் பண்ணாமல் ஒன்றுமே சாத்தியம் கிடையாது. அந்த இடத்துல போய் நம்ம எஃபோர்ட் போட்டால் தான் நம்மளுக்கு இன்கம். பட் இந்த இடத்துல அப்படி கிடையாது. நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே காம்பவுண்ட் சுவரை விட்டு வெளியில் போக வேண்டாங்க. வீட்டில் இருந்துக்கிட்டே நீங்கள் வந்து பண்ண போகிறீங்க. அதுக்கு உண்டான முயற்சி தான் நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த குரூப் குரூப் மூலியமாக உங்களுக்கு வந்து கற்றுக் கொடுக்க போகிறேன். அதனால் கனெக்ட் பண்ணி இருந்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். அந்த குரூப்பில் நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் உங்களோட வந்து சந்திக்கிறேன். ஒவ்வொரு நாளையுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லைவ் இருக்கும். என் கூட நீங்கள் வந்து பே வந்து பேசலாம். என்னென்ன டவுட் வேணாலும் நீங்கள் வந்து கிளியர் பண்ணிக்கலாம். என்ன ஜாப்புங்கிறத உங்களுக்கு இந்த குரூப்பில் ஜாயின் பண்ணி அடுத்த செகண்டே உங்களுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுவேன். இமீடியட்டாக குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்களோட லைஃப் சேஞ்ச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா அந்த குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். Thank you.